அன்புள்ள சகோதரர்களே, இந்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய பிரதான நம்பிக்கை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒருவனை மாத்திரம் வணங்க வேண்டும், அவன் அல்லாதவர்களுக்கு அவன் அல்லாதவர்களை அவனுக்கு சமப்படுத்தி அவனுக்கு அதாவது கூட்டாக ஆக்கி இணை வைப்பு செய்யக்கூடாது என்பதுதான் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய அடிப்படையான நம்பிக்கைகளில் ஒன்று. இந்த நம்பிக்கையோடு இஸ்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி சேர்த்து சொன்ன ஒரு நம்பிக்கை தான் மறுமை நாள். மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொள்கிறார்களோ என்ற இந்த வார்த்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவன் ஈமான் கொள்ளுதலோடு சேர்த்து மறுமை நம்பிக்கையை பல இடங்களிலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். குர்ஆனிலே அல்லாஹு தஆலா இன் குன்தும் துமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், நீங்கள் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பக்கூடியவர்களாக இருந்தால், இந்த இரண்டையும் இணைத்து ரசூலுல்லாஹி அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்வதை பார்க்கிறோம். எனவே எவர் மறுமையை நம்பி இறைவனை நம்பவில்லை என்று சொல்கிறாரோ அப்படியே ஒரு சாத்தியப்பாடு இல்லை. அதே போன்று இறைவனை நம்பி மறுமையை நம்பவில்லை என்று சொல்கின்ற ஒரு சாத்தியப்பாடு இல்லை. இறைவனை நம்பினால் ஒருவர் மறுமையை நிச்சயமாக என்ன செய்வார்? நம்புவார். மறுமை ஒருவர் நம்பி இருந்தால் நிச்சயமாக இறைவன் என்ற ஒருவனை என்ன செய்திருப்பார்? நம்பி இருப்பார். எனவே இந்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய பிரதான அடிப்படைகளில் ஒன்றாக நாம் எதை கருதுகிறோம் என்றால், இறைவனை நம்பி அந்த இறைவன் மறுமை நாளில் எங்களை விசாரிப்பான், அதற்கேற்ப கூலி தருவான் என்கின்ற இந்த நம்பிக்கை, இது பிரதானமான நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை எவ்வளவு இந்த இஸ்லாமிய சமுதாயம் தன் உள்ளத்திற்குள்ளே எடுத்து உள்வாங்கி ஆர்வப்பட்டு அதற்காக வேண்டி போட்டி போட்டு முந்திக் கொள்கிறதோ அந்த அளவுக்கு இந்த சமுதாயத்துடைய உலக வெற்றியும் மறுமை வெற்றியும் என்ன செய்யும்? அமைந்திருக்கும். எந்த அளவுக்கு இந்த நம்பிக்கையை விட்டு தூரமாக்கி அல்லது அதை அலட்சியப்படுத்தி அதை விட்டு விலகி நடந்து கொள்கிறதோ அந்த அளவுக்கு இந்த சமுதாயத்துடைய உலக தோல்வியும் மறுமை தோல்வியும் என்ன செய்யும்? அமையும் என்பதை நாம் ஆழ் மனதிலே புரிந்து வைத்திருக்கிறோம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே பல இடங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இந்த சமுதாயத்துடைய வீழ்ச்சியை பற்றி சொல்கின்ற அதற்குரிய காரணத்தை காரணப்படுத்துகிற நேரத்தில் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத். ஹுப்பு துன்யா, இந்த உலக மோகம், மரணம் பற்றிய வெறுப்பு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கி சொன்னார்கள். சுருக்கமாக என்ன செய்தார்கள்? காரணங்களை சொன்னார்கள். எனவே மிக பிரதானமாக நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம்தான் மறுமை நம்பிக்கை என்பது. இறைவனை இறைவனை நம்பி மறுமையில் இறைவன் எம்மை எழுப்புவான், கூலி தருவான் என்கின்ற இந்த நம்பிக்கை என்பது எந்த அளவுக்கு எங்களது உள்ளத்திலே மிகவும் ஈர்ப்பான ஒன்றாக அடிக்கடி இருந்து கொண்டிருக்கிறதோ, அதை பற்றி நாம் சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமோ, அந்த அளவுக்கு தனி மனிதனுடைய வெற்றியாக இருக்கலாம், சமூகத்துடைய வெற்றியாக இருக்கலாம், இந்த உலகத்துடைய வெற்றியாக இருக்கலாம், மறுமை வெற்றியாக இருக்கலாம், அதோடு தான் என்ன செய்யும்? சம்பந்தப்பட்டிருக்கும்.
எந்த அளவுக்கு அதுல நம்ம அதாவது தூரமாகி கொண்டிருக்கிறோமோ அந்த அளவுக்கு அதனுடைய தோல்வியும் என்ன செய்யும், சம்பந்தப்பட்டிருக்கு. இதனால் தான் நாம் பார்க்கிறோம், இஸ்லாத்துலே இஸ்லாத்திலே மிகப்பெரிய ஒரு அடிப்படையாக இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு விஷயம்தான், அமல்களை விட எவ்வளவு பெரிய அமல் ஒருவர் செய்தார் என்பதை விட, எப்படிப்பட்ட பெருமதியான அமல்கள் ஒருவர் செய்தார் என்பதை விட, அதை அவர் எந்த நோக்கத்தில் செய்தார் என்பதற்கு தான் இஸ்லாத்திலே கூலி அதிகம். ஏனைய எல்லா மதங்களிலும் இந்த அடிப்படை கிடையாது, இந்த அடிப்படை கிடையாது. இஸ்லாமிய சமுதாயத்தில் மட்டும்தான் நீயத் என்கின்ற ஒரு பகுதிக்கு, எதற்காக அவர் செய்தார் என்ற பகுதிக்கு கூலி என்ன செய்தது, அதை வைத்து தான் தீர்மானிக்கப்படுகிறது. ஒருவர் தனது உயிரையே அல்லாஹ்வுடைய பாதையில் இழந்தாலும் சரி, அவருடைய எண்ணம் அல்லாஹுக்காக என்று இல்லை என்று சொன்னால் அந்த உயிர் இழப்பில் கூட இஸ்லாம் என்ன செய்வதில்லை, அதை ஒரு பொருட்டாகவே கொள்வதில்லை. நிறைய செய்திகளை இமாம் புகாரி அவர்கள் குர்ஆனுக்கு அடுத்ததாக நாங்கள் மதிக்கக்கூடிய கிரந்தம், முதல் செய்தியாக அவர் கொண்டு வந்தது என்ன? இன்னமல் அமாலு பின்னியான், எண்ணங்களை பொறுத்து தான் எல்லா செயல்களும் அமையும். அப்படின்னால் கூலி அதற்கேற்பதான் என்ன செய்யும், கிடைக்கும் என்று இமாம் புகாரி அவர்கள் என்ன செய்கிறார்கள், தலைப்பாக கொண்டு வதை பார்க்கிறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி அடுத்ததாக அவர் கொண்டு வரக்கூடிய முதல் ஹதீஸாக இது அமைகிறது. இந்த இன்னமல் அமாலு பின்னியாத் என்கின்ற செய்தியை தான் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதாவது மக்காவை துறந்து எல்லா விஷயங்களையும் துறந்து மதீனாவுக்கு போகிறார்கள். அந்த துரத்தலிலே மிகப்பெரிய நன்மை எப்ப கிடைக்கும்? அல்லாஹுக்காக வேண்டி என்று இருந்தால்தான். இன்றைக்கு பார்க்கிறோம், உளவியல் சம்பந்தமான சிந்தனைகள், பேச்சுக்கள், கல்வி, அந்த துறை சார்ந்த முயற்சிகள் நிறைய நடக்குது. இஸ்லாத்துடைய மிக பிரதானமான பகுதி எண்ணத்தோடு சம்பந்தப்பட்டது என்பதை அவர்கள் எடுத்துக்கொள்ள முனைவதில்லை. இஸ்லாமிய சார்பாக உளவியலை ஆய்வு செய்கின்றவர்களை தவிர வெளியே இருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ சோர்ஸ்ல எடுக்கிறாங்க. ஆனால் இதை பற்றி எந்த விதமான ஒரு அதாவது கண்டுகொள்வதே கிடையாது. இஸ்லாமிய சமுதாயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொல்கிறார்கள், அல் காத்திலு வல் மக்தூலு ஃபின்னார் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொன்றவரும் கொல்லப்பட்டவரும் நரகத்திலே நாங்க. அப்புறம் சஹாபாக்கள் கேட்கிறார்கள், கொன்றவர் நரகத்திலே ஓகே, ஃபமா பாலுல் மக்தூல், கொல்லப்பட்டவருக்கு என்ன அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அப்ப அவங்க சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன? கான அலா நிய்யத்தில் காத்தில், கொன்றவருடைய சிந்தனையிலும் எண்ணத்திலும் தான் அவர் என்ன செய்தார், இருந்தார். இவர் முந்திட்டார், இவர் என்ன செய்தாரு, முந்தி விட்டார். ஆனால் அவரது வாள் முந்தி இருக்க அவர் என்ன செஞ்சிருப்பாரு, கொன்றிருப்பார். எனவே கொல்லாது விட்டாலும் அவரது தண்டனை என்ன, மறுமையில, உலகத்துல தண்டனை இல்லதான், மறுமையில என்ன, அவரும் கொன்றவருக்கு சமம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், சொல்லி காட்டுகிறார். இன்னொரு செய்தியில சொன்னார்கள், அல் காத்திலு வல் மக்தூலு ஃபில் ஜன்னah, கொன்றவரும் கொல்லப்பட்டவரும் சொர்க்கத்திலே நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
கொன்றவரும் இப்ப பாருங்க, வெளி ஒருவர் வெளிப்படையான இந்த செய்தியை எடுத்து பார்த்தா என்ன சொல்லுவாரு? நான் உண்டு கொண்டு என்ன செய்து முரணா இருக்குது. அப்படி இல்லை, நிறைய விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். எண்ணத்தின் அடிப்படையில் இஸ்லாம் என்ன செஞ்சிருக்கும், அதை பிரித்திருக்கும். செயல் அடிப்படையில் பிரித்திருக்காது. அல் காத்திலு வல் மக்தூலு ஃபில் ஜன்னா, கொன்றவரும் கொல்லப்பட்டவரும் சொர்க்கத்திலே. எப்படி? ஆரம்பமாக கொல்லப்பட்டவர் முஸ்லிம், ஷஹீதாகினார், சொர்க்கம் போனார். கொன்றவர் காபிராக இருந்தார், பிற்காலத்தில் இஸ்லாத்துக்கு வராரு, அவர் என்ன செய்யறாரு, சொர்க்கம் போகிறார். இப்ப இந்த இடத்துல அவர் கொண்டதை வைத்து இஸ்லாம் தண்டனை கொடுக்கவில்லை. ஏற்கனவே கொன்றதை வைத்து இஸ்லாம் தண்டனை கொடுக்கவில்லை. அவரது எண்ணத்தை அவர் மாற்றிக்கொண்ட நேரத்தில் இஸ்லாம் என்ன செய்கிறது, அவருக்கு வாழ்க்கை சந்தர்ப்பம் இருக்கிற நேரத்திலேயே மாற்றிக்கொண்ட நேரத்தில் கூலியையும் இஸ்லாம் என்ன செய்கிறது, மாற்றி விடுவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப இஸ்லாம் உள்ளத்திலே உள்ள நீயத் என்கின்ற பகுதிக்கு ஒரு பிரதான இடத்தை கொடுக்கிறது. இந்த நீயத் எதோடு சம்பந்தப்பட்டது? இறைவனையும் மறுமையையும் எண்ணத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக நாங்கள் என்ன செய்கிறோம், தெரிந்து கொள்ள வேண்டும். இது மாத்திரமல்ல, இந்த எண்ணம் என்கின்ற பகுதிக்கு எந்த அளவுக்கு இஸ்லாம் இந்த கூலியை வழங்குகிறது என்று சொன்னால், சஹாபாக்களிலேயே கூலியை இஸ்லாம் வித்தியாசப்படுத்துது. சஹாபாக்களிலேயே இஸ்லாம் கூலியை வித்தியாசப்படுத்துகிறது. எப்படி வித்தியாசப்படுத்துகிறது? மக்கா வெற்றிக்கு முன்னால் யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ, யாரெல்லாம் நபிக்கு உதவினார்களோ, அந்த அடிப்படையில் அதாவது இந்த வெற்றியை அடைந்தார்களோ, லா யஸ்தவூன், அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், அவர்கள் சமமாக மாட்டார்கள். ஏன்? அதுக்கு பின்னால உள்ளவர்களும் அதுக்கு முன்னால உள்ளவர்களும் சமமாக மாட்டார்கள் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். ஏன், என்ன காரணம் என்று சொன்னால், மக்காவுக்கும் வெற்றிக்கு முன்னால போராடியவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உலகத்தில் ஒரு வெற்றி கிடைக்குமான்னு கன்ஃபார்ம் இல்லை. நபி அவர்களுடைய வாக்கை நம்பினார்களே தவிர உலகியல் ரீதியாக எந்த விதமான என்ன ஆதாரமும் இல்லை. எனவே அந்த நேரத்தில் தங்கள் சொத்துக்களை இழந்து, சுகங்களை இழந்து, இந்த உலகத்தில் ஒரு வெற்றியை நாம் அடைவோமா இல்லையா என்பது தெரியாமல் போராடியவர்களுக்கும் அதற்கு பின்னால இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் ஏற்றுக்கொண்டவர்களுடைய இதுவும் சமமாக மாட்டாது. அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான் எப்படி என்று சொன்னால், அதாவது இந்த வசனத்தை சொல்லி காட்டுகிறான், மின் கப்லில் ஃபத்ஹி, அதாவது வகாத்தல், அன்ஃபக மின் கப்லில் ஃபத்ஹி வகாத்தல், அதாவது மக்காவுடைய வெற்றிக்கு முன்னால் செலவழித்து போராடியவர்களும் அதுக்கு பின்னால் செலவழித்து போராடியவர்களும் சமமாக மாட்டார்கள். வகுல்ல வஅதல்லாஹுல் ஹுஸ்னா, ரெண்டு பேருக்கு அல்லாஹ் நல்ல கூலியை வாக்களிக்கிறான், ஆனால் கூலியில் என்ன செய்ய மாட்டார்கள், சமமாக மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இன்னொரு நபித்தோழருக்கும் ஒரு சர்ச்சை. அந்த நேரத்தில் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொஞ்சம் சத்தமாக ஏசி விடுகிறார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுதுதான் இந்த செய்தியை சொன்னார்கள், லா தசுப்பு அஸ்ஹாபி, என் தோழர்களை ஏச வேண்டாம். ஃபஇன்ன ஃபஇன்ன அஹதக்கும் லவ் அன்ஃபக உஹதின் தஹபன் லம் யப்லுக் முத்த அஹதிஹிம் வலா நஸீஃபஹு. அந்த நேரத்தில் தான் சொன்னார்கள், என் தோழர்களை ஏச வேண்டாம், உங்களில் ஒருவர் உஹது மலை அளவுக்கு செலவழித்தாலும், தங்கம் இருந்து செலவழித்தாலும் அந்த கூலி இவர்களுடைய கூலிக்கு ஈக்குவலா என்ன செய்யாது, வராது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், சொன்னார்கள். இப்ப யாருக்கு சொன்னாங்க? நபித்தோழர்களை வைத்துக் கொண்டு இன்னொரு சில நபித்தோழர்களுக்கு என்ன செய்றாங்க, சொல்றாங்க. ஹாலித் இப்னு வலீத் ஹுதைபியாவுக்கு பிறகு இஸ்லாத்துக்கு வந்தவர், அவர்களும் அதுக்கு முன்னால இஸ்லாத்துக்கு வந்தவர்களும் என்ன செய்ய மாட்டார்கள், சமமாக மாட்டார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இதனால் தான் இஸ்லாம் ஒவ்வொரு ஒருவர் இரவு தொழுகை, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளியிலே ஜமாத்துக்கு ஏற்பாடு செய்துவிட்டு, தராவீஹ் இரவு தொழுவதற்கான ஜமாத்துக்கு ஏற்பாடு செய்துவிட்டு, இது வந்து என்ன நிஅமத்துல் பித்அத்து ஹாதிஹி, நல்ல ஒரு புதிய முன்மாதிரி இது அப்படி என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிவிட்டு என்ன சொன்னார்கள், இவர்கள் இதை இப்ப இப்பொழுது எதை விட்டு தூங்க இருக்கிறார்களோ அந்த நேரம் இதை விட சிறந்தது என்று சொன்னார்கள். அப்படின்னா என்ன, பிந்திய நேரம் இருக்குதே அது இதை விட சிறந்தது என்றார்கள். அதாவது இந்த நேரத்தில் தொழுவதை விட அந்த நேரத்தில் தொழுவது என்ன சிறந்தது. இரண்டும் இரவு இரவு தொழுகை தான், ஆனால் அந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய நன்மை இந்த நேரத்தில் என்ன செய்யாது, கிடைக்காது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது அர்த்தம் அந்த ஜமாத்துக்கு போகாம இருக்கும்னு அர்த்தம் அல்ல. ஒரு மனிதர் தனக்கு தொழ முடியாத சிச்சுவேஷன் இருக்குமாக இருந்தால் ஜமாத்து தான் அவருக்கு என்ன சிறந்தது. ஆனால் ஒருவருக்கு தனியே எழும்பி நின்று தொழ வாய்ப்பு இருக்குமாக இருந்தால், அதற்கான முயற்சி எடுப்பாராக இருந்தால் அதுதான் சிறந்தது என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். இந்த நீயத் இருக்கிறது, இந்த எண்ணம் என்கின்ற பகுதி, இதை நபித்தோழர்கள் கவனித்த அளவில் அவர்களுடைய செயல்களை அவர்கள் என்ன செய்யவில்லை, பார்க்கவில்லை. நாங்க செயல்களை அழகுபடுத்துறதுக்கு எடுக்கிற கவனம் இருக்குது, அதை விட பன்மடங்கு அவர்கள் என்ன செய்தார்கள், எண்ணங்களை அதாவது சரிப்படுத்திக் கொள்ள நிறைய என்ன செய்தார்கள், எடுத்தார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதாவது ஒரு நபித்தோழர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது அவர்களிடத்திலே வந்து சொல்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உது எடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அதாவது உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்கள் என்றார்கள். ஒரு ஆட்சி தலைவர் ஒரு நபித்தோழர்கிட்ட சொல்றாரு, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்கன்னா அவர் அடுத்த என்ன சொல்லுவாரு, இது மாதிரி ஒரு சந்தர்ப்பம் என்ன செய்யாது, நமக்கு கிடைக்காது, இப்ப கேட்டுருவோம் அப்படி நினைச்சு ஏதாவது உலக ரீதியான உண்டு பைத்துல் மால் பொறுப்புல இருக்கிறவர், தலைவராக இருக்கிறார், கேட்டா கன்ஃபார்மா தரக்கூடியவர், நேரடியா சொல்றாரு. அந்த மாதிரி நேரத்தில் அவர் என்ன சொன்னார் சொன்னா, அதாவது அது அல்லாஹ்வின் தூதரே, முராஃபக்கத்தக்க ஃபில் ஜன்னah, உங்களோடு சொர்க்கத்தில் என்ன செய்யணும், நான் சேர்ந்திருக்க வேண்டும். இதுதான் அவர்களுடைய எண்ணங்கள்ல ஓடிக்கொண்டிருந்த சிந்தனை தான், உங்களோடு சொர்க்கத்தில் நாம் சேர்ந்து சேர்ந்திருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வேற ஏதாவது என்ன செய்யுங்க, வேற ஏதாவது என்ன கேளுங்க அப்படின்னா உலக ரீதியாக ஏதாவது கேளுங்க என்றாங்க. அதுதான் எனக்கு தேவை அல்லாஹ்வின் தூதரே, என்ன அதுதான் எனக்கு தேவை, வேற எதுவும் எனக்கு தேவை இல்லைன்னு சொன்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஅஇன்னி அலைய பிகத்ரத்தி சுஜூத், நிறைய சுஜூதுகள் மூலம் எனக்கு உதவி செய்யுங்கள் அப்படின்றார்கள். நிறைய சுஜூதுகள் மூலம், அதாவது நான் துஆ கேட்பேன், நீங்க என்னோட பக்கத்துல இருக்கலாம், ஆனா அதுக்கு முக்கியமா நீங்க செய்ய வேண்டிய வேலை என்ன? நிறைய சுஜூது செய்யுங்க அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதுபோல அன்புள்ள சகோதரர்களே, இன்னொரு நபித்தோழர் தன்னை வீட்டில் இருந்து கொண்டு ஓடி வாராரு. உங்களுக்கு தெரியும், நாஃபக ஹம்தலா, ஹந்தலா நயவஞ்சகராகி விட்டார் என்று சொல்லி வாராரு. அவருடைய எண்ணத்தை அதாவது தடுமாற்றிக் கொண்டிருந்த விஷயம் என்ன? என்னடா வீட்டில் இருந்தா வேற மாதிரி இருக்கிறோம், நபியோடு இருந்தால் அதை விட கூடுதலான லெவல் என்ன செய்றோம், இருக்கிறோம். இது என்ன, எமது எண்ணம் சரியில்லையோ, நாம நயவஞ்சகர்களாக இருக்கிறோமோ என்கின்ற எண்ணம் அவர்களை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருந்தாலும் திசை திருப்பிக் கொண்டிருந்தது. இதில் அற்புதம் என்னன்னா, அவர் அப்படி ஓடி வருகிற நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சந்திக்கிறார்கள். என்ன விஷயம் என்று கேட்ட நேரத்தில் அவர் என்ன விளக்கம் சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு மனநிலை எனக்கு இருக்குது என்று சொல்லி. இந்த மாதிரி நம்ம யார்கிட்டயாவது சொல்லிட்டோம்னா, இன்றைக்கு யார்கிட்டயா நீங்க சொல்லிட்டா கூட அப்படியா கொஞ்சம் உட்காருங்க நான் விளங்கப்படுத்துறேன் என்ன காரணமாக அப்படி வருது அப்படி என்று சொல்லி அவர் தூய்மையாகி வந்தவர் தூய்மை கெட்டவர் என்று ஆக்குற நிலைமையில தான் இன்றைய சூழல் இருக்குது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கும் அப்படி என்ன செய்கிறது ஏற்படுகிறது. இந்த சராஹத்தும் இந்த தூய்மையும் அந்த நபித்தோழர்கள்ட்ட இருந்துச்சு. எனக்கும் அதே நிலை என்ன செய்கிறது இருக்கிறது. பணிவுக்காக சொல்லல, உண்மையாகவே சொல்றாங்க, எனக்கு அந்த மனநிலை என்ன செய்கிறது இருக்கிறது. வாங்க நம்ம ரெண்டு பேரும் என்ன செய்வோம், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹந்தலா ரெண்டு பேரும் நபி அவர்களிடத்துல போவோம் என்று சொல்லி ரசூலுல்லாஹ்கிட்ட கேட்டாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, நீங்கள் இங்கே இருப்பதை போலே வெளியே இருந்தால் லசாஃபஹத்துக்குமுல் மலாயிகா, மலக்குமார்கள் உங்களுக்கு முசாஃபஹா செய்திருப்பார்கள். இந்த ஹதீதை கூட நம்ம எப்படி எடுக்கிறோம் தெரியுமா? ஒருத்தர் சுபஹ் தொழுகிறார், லுஹர் தொழுகிறார், அசர் தொழுகிறார், மக்ரிப் தொலை கிடைக்கல, ஹந்தலாட ஹதீஸ் என்ன செய்யுது ஞாபகம் வருது, நாஃபக ஹந்தலா. அப்படி ஈமான் கூடும் குறையும். சஹாபாக்களோட ஈமான் குறைஞ்சா துஹருடைய முன் சுன்னத்து வேணும்னா இல்லாம போகும், நமக்கு துஹரே இல்லாம போகுது. இது ஈமான் குறையிறதல்ல, குஃபுர் வாரது. ஈமான் குறையிறது கூடுறதுன்றது வேற, குஃபுர் ஒரு மனிதன்ட்ட வந்துட்டு போறதுன்றது வேற. சஹாபாக்களுக்கு என்ன செய்யலாம், ஒரு சுன்னத் தொழுகை குறைபட்டிருக்கலாம், ஒரு தஹஜ்ஜத் என்ன செஞ்சிருக்கலாம், விடுபட்டிருக்கலாம். இது இங்க இருந்து அஞ்சு நேர தொழுகை இல்லாம போயிட்டு ஹந்தலா அபூபக்கர் என்னது ஆதாரமாகினால் இது என்ன, எமது எண்ணத்தை நாம் சரிப்படுத்துகின்ற இடத்தில் தான் இருக்கிறோமே தவிர அதை தூய்மையாக நினைக்கக்கூடிய, அதை தூய்மையாக்கக்கூடிய அந்த முயற்சியில் நாங்கள் என்ன இல்லை என்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எப்பொழுதுமே இன்றைக்கு உள்ள பல பிரச்சனைகள் நாம கவனம் எடுக்க வேண்டும். அதற்கான முயற்சிகள், முன்னோட்டங்கள், கஷ்டங்கள் எல்லாம் நம்ம செய்ய வேண்டும். பிராக்டிக்கலாக எதையும் செய்யக்கூடாது இஸ்லாம் சொல்லவில்லை. ஆனால் இவைகள் எல்லாவற்றை விட பன்மடங்கு நானும் நீங்களும் கவனம் எடுக்க வேண்டிய விஷயம் எண்ணம் தான். நம்ம செய் நமது உள்ளத்தில் இஹ்லாஸ் சரியாக இருக்கு. இஹ்லாஸ் கூட இப்ப நாங்கள் பேச கடமைப்பட்டிருக்கிறோம், பேசுகிறோம். பேசுவதன் மூலம் சருமை சரிப்படுத்துவதல்ல. நம்ம எப்ப இஹ்லாஸ் இருக்க ட்ரை பண்ணணும், ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு மணித்தியால பேசிக்கிட்டு இருந்ததுனால என்ன செய்யாது, இந்த இஹ்லாஸ் என்பது உருவாகாது. ஒவ்வொரு மனிதனும் தனிப்பட்ட ரீதியாக அதற்கான சிந்தனைகளையும் அதற்கான முயற்சிகளையும் அதற்கான யோசனைகளையும் என்ன செய்ய வேண்டும், எடுக்க வேண்டும்.
இந்த மாதிரி எடுத்தால் மட்டும்தான் ஒரு மனிதனுடைய அந்த தூய்மை என்ன செய்யும், வளரும். அதற்கேற்பத்தான் மறுமையில் கூலி கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த அடிப்படையை நாங்கள் புரிந்து கொண்டோம் என்றால், இது இந்த விளக்கம் நமக்கு அதிகமாக இருக்கும் என்றால், அதற்கான ஒரு முயற்சியை நாங்கள் எடுப்போம் என்றால், சூரா வாக்கியாவிலே அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஒரு சில வசனங்களுக்குரிய விளக்கத்தை நாம் சிறந்த முறையில் புரிந்து கொள்ளலாம். நாம் எப்பொழுதுமே அதாவது மறுமையை பற்றி நாம் நினைக்கிற நேரத்தில் எங்களுக்கு ஞாபகம் வருவது வலது புறத்தார் இடது புறத்தார் என்கின்ற இரு குழுவினர்கள் எங்களுக்கு என்ன செய்யும், ஞாபகம் வரும். சொர்க்கவாதிகள், நரகவாதிகள். ஆனால் சூரா வாக்கியாவிலே அல்லாஹு தாலா சொல்லுகிற நேரத்தில் வகுன்தும் அஸ்வாஜன் சலாசா, நீங்கள் மறுமையிலே மூன்று கூட்டமாக இருப்பீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். மறுமையிலே நீங்கள் மூன்று கூட்டமாக இருப்பீர்கள் சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான் என்று சொன்னால், அஸ்ஸாபிகூன அஸ்ஸாபிகூன் உலாயிகல் முகர்ரபூன், முந்திக் கொண்டவர்கள் முந்திக் கொண்டவர்கள் முந்திக் கொண்டவர்கள் முந்திக் கொண்டவர்கள் அல்லாஹு தாலா ஒரு பண்பாக சொல்கிறான். அப்படின்னால் மிகவும் முந்திக் கொண்டவர்கள், அஸ்ஸாபிகூன அஸ்ஸாபிகூன் உலாயிகல் முகர்ரபூன், இறைவனுக்கு மிகவும் நெருக்கமான நிலையில் இருக்கக்கூடியவர்கள். நிச்சயமாக இந்த பட்டியலில் யார் வருவார்கள்? நபிமார்கள் வருவார்கள். நபித்தோழர்கள் சிறந்தவர்கள் என்ன செய்வார்கள்? வருவார்கள். சிறந்த தாபியன்கள் வருவார்கள். இறையச்சம் சிறந்து விளங்கி இந்த உலகத்திலே சிறந்த முறையில் வாழ்ந்து மரணித்த எல்லோரும் அதில் என்ன செய்வார்கள்? வருவார்கள். ஆனால் முந்திக் கொண்டவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். அஸ்ஸாபிகூன் அஸ்ஸாபிகூன் உலாயிகல் முகர்ரபூன் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அவர்களுக்கு என்னென்ன கூலிகள் கிடைக்கும் என்று சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்றான், சுல்லத்தும் மினல் அவ்வலீன் வ கலீலும் மினல் ஆகிரீன். இவர்கள் சுல்லத்தும் மினல் அவ்வலீன், ஆரம்ப கால மரணித்த சமுதாயத்தில் ஒரு கூட்டம், பிந்தி வரக்கூடியவர்களில் கொஞ்சம் பேர் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். வ கலீலும் மினல் ஆகிரீன், ஆரம்ப கால மரணித்தவர்களில் ஒரு கூட்டம், பிந்தி வரக்கூடியவர்களில் கொஞ்சம் பேர். அதுக்கு பின்னால் அல்லாஹ் தாலா சொல்கிறான், வ அஸ்ஹாபுல் மைமனத்தி மா அஸ்ஹாபுல் மைமனா, வலது புறத்தார் யார் தெரியுமா அப்படின்னு அல்லாஹ் வலது புறத்தாரை பற்றி அவர்களது அமல்களை பற்றி அல்லாஹ் தாலா சொல்றான். சொல்லிட்டு முடிவுல சொல்றான், சுல்லத்தும் மினல் அவ்வலீன் வ சுல்லத்தும் மினல் ஆகிரீன். இப்படிப்பட்டவர்கள்ல ஆரம்ப காலத்தில் ஒரு கூட்டம், பிந்தி வந்தவர்களில் ஒரு கூட்டமும். அங்க கொஞ்சம் பேருன்னு சொல்லல, பிந்தி வந்தவர்களில் ஒரு கூட்டத்தினரும் ஆரம்ப சமுதாயத்தில் ஒரு கூட்டத்தினரும் இருப்பார்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். முந்தி கொண்டவர்கள் என்று சொல்ற நேரத்தில் கொஞ்சம் பேர் தான் பிந்தி காலத்தில் பிந்தி உள்ளவர்கள் என்ன செய்வார்கள், இருப்பார்கள் என்றான். ஆனால் வலது புறத்தார் என்று சொல்ற நேரத்தில் சுல்லத்தும் மினல் அவ்வலின் வ சுல்லத்தும் மினல் ஆகிரீன், அவர்களில் ஒரு கூட்டம், இவர்களில் என்ன செய்து ஒரு கூட்டம். அஸ்ஹாபுல் மஷ்அமா, இடது புறத்தார் அப்படி என்று சொல்ற நேரத்தில் அல்லாஹ் தாலா என்ன சொல்றான், அதாவது அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், மோசமானவர்கள் என்பதை பற்றி அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான் சொல்லிட்டு, இவர்களில் அதாவது அதிகமானவர் கதீரும் மினல் ஆகிரி, அதிகமானவர்கள் கடைசி காலத்தை சேர்ந்தவர்கள் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான் சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதெல்லாம் முடித்து சூரத்தில் அல்லாஹ் இப்படி ஆரம்பித்தவன் கடைசி பகுதியில் என்ன சொல்றான்னு சொன்னால், அதாவது ஃபலவுலா இதா பலகத்தில் ஹுல்கூம் வ அன்தும் ஹீன இதின் தந்தூருன், அதாவது தொண்டை குழியை உயிர் அடைந்து விட்டால் நீங்கள் சூழ இருந்து பாது பார்த்து கொண்டிருப்பீர்கள், உங்களுக்கு அவருக்கு எந்த உதவியும் உங்களால் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. நாம் உங்களை விட மிகவும் நெருக்கமாக அந்த மையத்துக்கு என்ன செய்வோம், இருப்போம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா சொல்லுகிறான். சுபஹான், அந்த இடத்தை அல்லாஹு தாலா சொல்லுகிற நேரத்தில் எந்த முஃமினுடைய உள்ளமும் அசையும். மரணிக்கிற நேரத்தில் அல்லாஹு தாலா சொல்றான், நாங்கள் உங்களுக்கு மிகவும் அருகாமையில் இருப்போம் சொல்லிட்டு அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். ஃபஅம்மா இன்கான மினல் முகர்ரபீன், அவர் மிகவும் நெருக்கமானவர்களில் உள்ள ஒருவராக இருந்தால் ஃபரவுஹுன் வரைஹானுன் வஜன்னத்து நயீம், அவருக்கு ரைஹான் ஜன்னத்து நயீம் சொர்க்கம் என்ன செய்யும், ராகத்து சொர்க்கம் ஜன்னத், அதாவது நயீம் என்ற சொர்க்கம் அவருக்கு என்ன செய்யும், கிடைக்கும் என்று அல்லாஹு தாலா மினல் முகர்ரபீன் மிகவும் நெருக்கமானவர்களில் உள்ளவராக இருந்தால் என்று சொல்லிவிட்டு, வ அம்மா இன்கான மின் அஸ்ஹாபில் யமீன், அவர் வலது புறத்தார்களில் உள்ளவர்களாக இருந்தால் ஃபஸலாமுன் லக மின் அஸ்ஹாபில் யமீன், உங்களுக்கு வலது புறத்தாரிடமிருந்து சலாம் சாந்தி என்ன செய்யட்டும், உண்டாகட்டும். இரண்டாவது நபர். மூன்றாவது நபர் அல்லாஹ் தஆலா சொல்றோம், அம்மா இன்கான அலா மினல் முகத்திபீன தால்லி, அவர் பொய்ப்படுத்திய மற்றவர்களை அதாவது வழிதவறி போனவர்களில் ஒருவராக அவர் இருந்தால் அல்லாஹு தாலா அதாவது நரகத்தில் அவர் நுழைக்கப்படுவார், மிக மோசமான தங்குமிடம் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இந்த இடத்திலே அன்புள்ள சகோதரர்களே, எங்களுக்கு தெரிந்த விஷயம் கெட்டவர்கள் நல்லவர்கள் என்பது, வலது புறத்தார் இடது புறத்தார் என்றது. ஆனா அல்லாஹு தாலா இந்த வலது புறத்தார் என்று சொல்ற நேரத்தில் அதுக்கு முன்னால ஒரு கூட்டத்தை அல்லாஹு தாலா சொல்கிறான், என்ன, நெருக்கமானவர்கள், முந்திக் கொண்டவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். குர்ஆனிலும் அல்லாஹு தாலா எல்லா நபித்தோழர்களையும் இந்த ரெண்டு தரத்தையும் பிரிச்சுக்கிறான். நிச்சயமாக இந்த சமுதாயத்திலும் அந்த இரண்டு தரமும் பிரிக்கப்படும். இந்த சமுதாயத்திலும் யார் முந்திக் கொண்டவர்கள் என்ற ஒரு பகுதியும் இன்னொரு சமுதாயம் வலது புறத்தார் என்ற ஒரு பகுதியும் நிச்சயமாக என்ன செய்யும், பிரிக்கப்படும். அங்கெல்லாம் பிரதானமாக சம்பந்தப்பட போவதெல்லாம் எது தெரியுமா? இந்த எண்ணம் தான். ஒரு மனிதனுடைய எண்ணம் தான் அவரை தூண்டும். ஒரு அழகான செய்தி பாருங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹு தாலா தன் சமுதாயத்தோடு தூர் சீனாவுக்கு வர சொல்கிறான், அழைத்து வருமாறு அல்லாஹு தாலா சொல்றான். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், ஹாரூன்ட்ட பொறுப்பை கொடுத்துட்டு நீங்க கூட்டிக்க என்ன செய்யுங்க, இவர்களை அழைத்து கொண்டு தூர் சீனாவுக்கு வாங்கன்ட்டு இவர் வேகமா போயிட்டாரு. இப்ப அல்லாஹு தாலா முதலாவது கேள்வி மூசா அலைஹிஸ்ஸலாத்திடத்தில், மா அஜலக அன் கௌமிக யா மூசா, மூசாவே உன் சமுதாயம் வருவதற்கு முன்னால நீங்க ஏன் அவசரப்பட்டு வந்தீங்க, அவர்களை அழைத்து வரலாமே, ஏன் அவசரப்பட்டு நீங்கள் வந்தீர்கள் அப்படி என்று சொல்லி அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், கேட்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஹும் கால ஹும் உலாஇ அலா அஸரி வ அஜில்து இலைக ரப்பி லிதர்தா.
காலஹும் உலாஇ அலா அஸரி, இதோ அவர்கள் பின்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ், நீ என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணமாக நான் அவசரமாக வந்துவிட்டேன். நீ என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணமாக நான் மிகவும் வேகமாக அவர்களை விட என்ன செய்து விட்டேன், முந்தி வந்து விட்டேன் என்ற ஒரு வார்த்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார்கள், சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். உலுல் அஸ்மி மினர் ருசுல், ஐந்து நபி நபிமார்களை மிகவும் உறுதியாக பொறுமையோடு வாழ்ந்த நபிமார்கள் என்று சொல்லுவோம். அதில் ஒருவர் யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல சொன்ன ஒரே காரணம் என்ன தெரியுமா? நீ பொருந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் வேகமாக என்ன செய்து விட்டேன், வந்து விட்டேன். அன்புள்ள சகோதரர்களை, எண்ணம் இருக்குது, நம்ம அல்லாஹ்வின் பக்கம் முந்த வேண்டும் என்ற எண்ணம், இறைவனுக்காக என்ற எண்ணம் எதை எங்களுக்கு கொண்டு வந்து தெரியும் தெரியுமா? இந்த டோட்டல் உலகமும் அதிகாரமும் அவருடைய செல்வாக்கும் யாருடைய கையிலே இருக்கிறது? அல்லாஹ்வுடைய கையிலே. ஒரு அறிஞர் ஒரு செய்தி சொல்கிறார், நாம் தொழுகிற நேரத்தில் எப்பொழுதுமே எங்கள் சிந்தனை ரெண்டு விஷயம் ஆட்டிக்கொண்டே இருக்கும். இந்த வேலையை முடிக்கல அவசரமா என்ன செய்யணும், போகணும். இதை முடிக்கலாட்டி இன்னென்ன ஆபத்துகள் என்ன செய்யும், வரும் என்ற சிந்தனை எங்கள் தொழுகை என்ன செய்யும், எப்பொழுதும் ஆட்படுத்திக் கொண்டே இருக்கும். நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நீ எது கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறாய் அதுவும், எது உன்னை தப்பக்கூடாது அது போனால் ஆபத்து நினைக்கிறாய் அதுவும், நீ எவனுக்கு முன்னால் நிற்கிறாயோ அவனது கையிலே தான் என்ன செய்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. எது உன்னை விட்டு தப்பி போகக்கூடாதுன்னு நினைக்கிறாயோ, எது போனால் ஆபத்து என்று நினைக்கிறாயோ, அது எவனுக்கு முன்னால் நீ நிற்கிறாயோ அவன் கையில தான் என்ன செய்யுது, இருக்குது. அவசரப்படாத, அவனிடத்தில் அதை என்ன செய், கேள் என்ற ஒரு வார்த்தை என்ன செய்றாரு, சொல்றாரு. அன்புள்ள சகோதரர்களே, அப்ப என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த உலகத்துடைய அத்தனை அந்த நாடி நரம்பும் யாருடைய கையிலே இருக்குது? இறைவனுடைய கையிலே. நாம் இறைவன் பக்கம் எந்த அளவுக்கு முந்துகிறோமோ, போராடுகிறோமோ, நெருங்குகிறோமோ, அந்த அளவுக்கு இறைவன் எங்களை என்ன செய்வான், பார்ப்பான், எங்களை நெருங்குவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆனா இந்த லன்னி அப்தி, என் அடியான் எப்படி என்னை நினைக்கிறானோ அப்படித்தான் நான் என்ன செய்கிறேன், இருக்கிறேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இறுதியாக ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, எண்ணத்திற்குள் இஸ்லாம் வாழ்ந்தால், தோற்றத்திலே இல்லை, தோற்றம் இரண்டாவது கட்டம் தான். தோற்றத்துக்கு இஸ்லாத்தில் ஒரு மதிப்புண்டு, முயற்சிக்கு ஒரு மதிப்புண்டு. ஆனால் எண்ணத்துக்குள்ள மதிப்பு அதுக்கு என்ன இல்லை. இந்த எண்ணத்திலே இஸ்லாம் வாழ்ந்தால், எங்கள் உயிரோட்டத்தில் இஸ்லாம் வாழும் என்று சொன்னால், அந்த உயிரோட்டத்துக்கும் இறைவனுக்காக என்று நாம் வாழக்கூடிய அந்த எண்ணத்துக்கு ஒரு பலன் இருக்குது. ஆனால் அது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி அல்ல. அது சில இடங்கள்ல இறைவன் எங்களை டெஸ்ட் பண்ணுவான், அந்த இடத்துல அது வெளிப்படும், அந்த இடத்துல அது வெளிப்படும். எங்களுக்கு தெரியும், ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹராம் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர். இந்த நபித்தோழர் இளைஞர்கள் ஒருவராக இருந்தார். மஸ்ஜித் நபவியிலே எழுபது நபித்தோழர்கள், அவரும் மிக சிறந்த ஒரு நபித்தோழர். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அதாவது தாய் வழி சகோதரர். இவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எழுபது பேர் அனுப்பினவர்கள் பட்டியலில் இவரும் என்ன செய்வார், இடம்பெறுவார். அதாவது ஒரு மூணால கொல்லப்பட்டாங்களே அந்த பிரச்சாரத்துக்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, இந்த எழுபது சிறந்த நபித்தோழர்கள் ஒருவராக இவரையும் செலக்ட் பண்ணி அனுப்புறாங்க. இப்படி போனவர் அந்த மக்கள் அழைத்து போனவங்களுடைய முழு இலட்சியமும் இவர்களை பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துவதல்ல, ஒரு இடத்துல வச்சு என்ன செஞ்சிடுறது, கொன்று விடுவது. இது நபிக்கு தெரியாது, போனவர்களுக்கும் தெரியாது. பிரச்சாரத்துக்கு போகிறோம் என்கின்ற எண்ணத்துல தான் என்ன செய்தார்கள், போனார்கள். இப்ப பிரச்சார யுத்தத்துக்கு போகிறோம் என்ற எண்ணத்துல போனவருக்கு ஷஹாதத் எண்ணம் இருக்கும். பிரச்சாரத்துல போறோம் என்ற எண்ணவருக்கு ஷஹாதத் எண்ணம் என்ன செய்யாது, இருக்காது. ஆனால் ஒரு முஃமின் என்று சொன்னால் எல்லா எண்ணங்களும் அவனுடைய உள்ளத்துல வாழ்ந்து கொண்டே இருக்கும். இவர் போன நேரத்தில் இவரை தலைவரிடத்தில் பேசுவதற்கு அழைப்பதாக அழைத்து என்ன செய்கிறார்கள், ஹராமை அழைத்து செல்கிறார்கள். அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். பேசிக் கொண்டிருக்கிற அந்த நேரம் பின்னால இருந்தவர் அம்பொண்டை எடுத்து என்ன செய்யறாரு, அவருக்கு தெரியும் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். வேகமாக அவருடைய உடம்புல குத்துறாங்க. இந்த பக்கத்தால் என்ன செய்யுது, வெளியே வருது. அவ்வளவு வேகமாக என்ன செய்யறாங்க, அம்ப குத்துறாங்க. பின்னால குத்துவேன்ற ஒரு சின்ன எண்ணமும் அவருடைய உள்ளத்துல என்னது இல்லை. நான் குத்தப்படுவேன்ற சின்ன எண்ணம் கூட அவருடைய உள்ளத்துல இல்லை. இப்படி ஒரு குத்துப்பட்டால் நமது சிந்தனையில என்னென்னவைகள் எல்லாம் ஓடும். நமது பிள்ளைகள், நமது குழந்தைகள், நமது குடும்பம், நமது பொருளாதாரம், நம்ம எதையெல்லாம் முடிக்கல, ஏன் இப்படி ஒரு நிலைமைக்கு ஆகினோம், இவெல்லாம் ஓடுமா இல்லையா? ஆனால் இறைவன் என்று வாழ்ந்த ஒரு மனிதனுக்கு, இறைவனுக்காக என்று வாழ்ந்த மனிதருக்கு என்ன எண்ணம் ஓடும் என்பதற்கு ஒரு ஆதாரம் என்ன என்று சொன்னால், குத்துப்பட்டு வெளியே வந்தவுடன் அவர் வந்து இந்த ரத்தத்தை பார்க்கிறாரு. பார்த்த உடனே சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? ஃபுஸ்து வரப்பில் காபா, கஅபாவுடைய இறைவன் மீது சத்தியமாக நான் வெற்றி அடைந்து விட்டேன். கஅபாவுடைய இறைவன் மீது சத்தியமாக நான் வெற்றி அடைந்து விட்டேன் என்றார். அன்புள்ள சகோதரர்களே, குத்தியவருடைய பார்வையில் இவர் தோல்வி அடைஞ்சுகிறாரு. ஆனால் இவர் சொன்ன வார்த்தை ஃபுஸ்து வரப்பில் காபா, கஅபாவுடைய இறைவன் மீது சத்தியமாக நான் வெற்றி அடைந்து விட்டேன் என்ற வார்த்தை என்ன செய்தாரு, சொன்னாரு. சொன்னது மட்டுமல்ல, இந்த ரத்தத்தை அப்படியே எடுத்து தன் முகத்திலும் தலையிலும் என்ன செய்தாரு, தேய்த்து கொண்டாரு. தேய்த்து கொண்டுட்டு சொன்னாரு, யா அல்லாஹ் அப்லிக் நபியக், யா அல்லாஹ் உன் நபிக்கு எத்தி வைத்து விடு, நாம் உன்னை பொருந்திக் கொண்டோம் என்ற செய்தியை அந்த நபிக்கு என்ன செஞ்சிரு, எத்தி வச்சிரு. நாங்க யாரும் நயவஞ்சகத்திலோ ஈமான் இல்லாமலோ நாங்கள் மரணிக்கவில்லை, இறைவனை பொருந்திக் கொண்ட நிலையில் தான் நாங்கள் என்ன செய்கிறோம், மரணிக்கிறோம் என்ற செய்தியை எத்தி வைத்து விடு என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த சம்பவத்தை பார்த்த அந்த மனிதர் அடுத்த கணமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். யாரு குத்தினாரோ இதை பார்த்த அந்த மனிதருக்கு இந்த ரிசல்ட் இருக்குது, அவர் வாயிலிருந்து வந்த ரிசல்ட் இது அவர் எதிர்பார்த்ததுக்கு மாற்றமான ஒரு பகுதியாக என்ன செய்தது, இருந்தது. இது அன்புள்ள சகோதரர்களை உடனே அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு காரணமாக இருந்தது. அன்புள்ள சகோதரர்களை, இங்க நினைக்க வேண்டிய ஒரு அம்சம் என்ன தெரியுமா?
நபி அவர்கள் இதை எதிர்பார்க்கவில்லை என்பதனால் தான் ஒரு மாத காலம் குனூத் என்ன செய்தார்கள், நபி அவர்கள் ஓதினார்கள். ஆனால் அந்த செகண்டிலே திடீரென ஒரு சம்பவம் நடக்கிற நேரத்தில் கூட ஃபுஸ்து வரப்பில் காபா என்ற வார்த்தை எந்த மனிதனால வரும் தெரியுமா? ஐந்து நேரம் தொழுகையுடைய நேரத்தில் மட்டும் இறைவன் ஞாபகம் வருகின்ற மனிதனால் என்ன செய்யாது, அது வராது. என்றைக்கும் இறைவனுக்காக என்கின்ற எண்ணம் எல்லா விஷயங்களிலும் யாரிடத்தில் இலையோடி கொண்டிருக்கிறதோ அவரால் மட்டும்தான் என்ன செய்யும், இது வரும். இப்படிப்பட்ட மனிதர்களுக்குரிய கூலிதான் அஸ்ஸாபிகூன் அஸ்ஸாபிகூன் உலாஇக்கல் முகர்ரபூன், முந்திக் கொண்டவர்கள் இறைவனுக்கு நெருக்கமானவர்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லுகின்ற பட்டியலில் இவர்கள் வருவார்கள். இவர்களுக்கு நிச்சயமாக மறுமை அல்ல, இந்த உலக வாழ்க்கையும் அல்லாஹு தாலா என்ன செய்வான், அழகாக்கி கொடுப்பான். அல்லாஹு தாலா அழகாக்கி கொடுப்பான். அவர்கள் எதிர்பாராத வாழ்க்கை அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் என்ன செய்வான், கொடுப்பான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சிறந்த எண்ணத்தை நம் மனதுக்குள் உருவாக்கிக் கொள்வோம். இறைவனுக்காக இறைவனை நோக்கி என்கின்ற எண்ணங்களை எம் மனதில் வலுப்படுத்திக் கொள்வோம். அப்படிப்பட்ட வலுப்படுத்தப்பட்ட பின்னணியில் எமது வாழ்க்கை அமைய வேண்டும். அதற்கு அல்லாஹு தாலா எமக்கு தௌஃபீக் செய்த அருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வ லக்கும்.